Hi, hello, வணக்கம். Aju Deivanai Tamil நாவல்ஸ்க்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் ஆர்ஜே கிருத்திகராஜ். இன்னைக்கு நாம ajudhya kanthan அவர்களின் கேள்வியின் நாயகனே அப்படிங்கிற கதையை தான் கேட்க போறோம். நம்ம சேனலுக்கு இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஃபியூச்சர்ல போடுற கதைகளோட நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரும். கேள்வியின் நாயகனே பாகம் ஒன்று, அத்தியாயம் ஒன்று. யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஆஃப் அமெரிக்கா, உலக மக்களின் கனவு தேசம். எல்லா நாட்டு மக்களும் விரும்பும் அமெரிக்காவின் மினிசோட்டா மாநிலத்தின் ரோச்செஸ்டர் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட். மினிசோட்டா மாநிலத்தின் முக்கியமான வடமேற்கில் உள்ள வர்த்தக விமான நிலையம் தனது கம்பீரத்துடனும் அமெரிக்க மக்களின் முன்னேற்றத்தையும் வாழ்க்கை தரத்தையும் பறைசாற்றும் விதமாக பளபளப்பாக காட்சியளித்தது. எங்கும் சுத்தம், சுகாதாரம், அதை அப்படியே ஃபாலோ பண்ணும் மக்கள். மிட்நைட் அந்த நேரத்திலும் அங்கு மக்கள் வெள்ளம் ஜே ஜே என்று இருந்தது. பயணம் செய்ய போகும் பயணிகள், அவர்களை வழியனுப்ப வந்தவர்கள், விமானத்தில் வரும் ஆட்களை வரவேற்க வந்தவர்கள் என்று மக்கள் நடமாட்டம் நிறைந்திருந்தது. உலகின் பல முக்கியமான நகரங்களுக்கும் அங்கு ஏர் சர்வீஸ் இருந்ததால் எப்போதும் விமானம் புறப்படும் சத்தமும் லேண்டாகும் சத்தமும் ஒலித்து கொண்டே இருந்தது. அந்த விமான நிலையத்திற்கு new model two thousand eighteen Honda Odyssey car ஒன்று வந்து பார்க்கிங் ஏரியாவில் நுழைந்து நின்றது. அதில் இருந்து நெடிய வாலிபன் ஒருவன் இறங்கினான். Stock candy branded light blue shirt, Hacker hash grey pant, மேலே குளிருக்காக ஓவர் கோட், ரேபான் கிளாஸ் சகிதம் நவ நாகரிகத்தின் பிரதிபலிப்பாக இருந்தான். பார்க்கிங் ஏரியாவில் இருந்து விரைந்து விமான நிலையத்தின் படிகளில் தாவி ஏறியவன் பேசஞ்சர்ஸ் எக்ஸிஸ்ட் என்ற நுழைவாயிலில் போய் நின்று கொண்டான். நியூயார்க்கில் இருந்து வந்த விமானம் அப்போதுதான் தரையிறங்கி இருந்தது. அதிலிருந்து வெளிவந்த மக்களில் உள்ள இரு பெண்கள் பெரிய டாக்டர் குழுவின் அங்கத்தினர்கள். அந்த குழு வெளிவந்ததும் ஹாய் மாம் என்று குரல் கொடுத்தான் அந்த வாலிபன். அவன் குரல் கேட்டதும் திரும்பிய நடுத்தர வயதினவள் நல்ல சிவந்த நிறத்துடனும் சாரியிலும் இருந்தார். அடர்ந்த நீல நிற மெல்லிய பட்டு சாரி அவளுடைய நிறத்தை எடுப்பாக காட்டியது. தனது நீண்ட கூந்தலை பராமரிக்க முடியாமல் குட்டையாக தோள்வரை கத்தரித்து அதை ஒரு கிளிப்புக்குள் அடக்கியிருந்தார். நிரந்தர புன்னகையும் நெற்றியில் பொட்டுமாய் முதன்முறை பார்க்கும் எவருக்கும் திரும்பி பார்க்க தூண்டும் தோற்றம். Hi Gautham. Hey, you are here. I am not believe. I think that you are attended any business party. Prabha மகனிடம் கூறினாள். அதற்குள் டீமில் இருந்த doctor Wilson, hi Gautham, nice to meet you. I am very happy to see you after a long period. Hi doctor, I am also happy. அவரை ஹக் செய்தவாறு உரைத்தான். How are you my child? வில்சனின் கனிவான கேள்வி அவனை புன்னகை கொள்ள செய்தது. Fine sir, are you good? Yeah yeah Prabha, your son also too smart like you.
Thank you. Prabha புன்னகை புரிந்தாள். Okay friends, we will meet tomorrow in our hospital. We shall leave. கௌதமுடன் இணைந்து நடந்தாள். அம்மாவின் ட்ராலியை தள்ளிக்கொண்டு அவளையும் அணைத்து கொண்டு வெளியில் வந்தான். கார் டிக்கியை திறந்து அம்மாவின் ஏர்பேக்கை உள்ளே வைத்துவிட்டு டிரைவர் சீட்டில் அமர்ந்து காரை கிளப்பினான். கார் வழுக்கிக் கொண்டு கிளம்பிற்று. முன் சீட்டில் அமர்ந்து வழக்கம் போல ரோட் சைட் கடைகளை வேடிக்கை பார்த்து கொண்டு வந்தவளை கௌதமின் குரல் கலைத்தது. என்ன டாக்டர் மேடம், வழக்கம் போல இந்த ஊரின் அழகை ரசிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? ஆமாம் கௌதம், நான் இந்த ஊருக்கு வந்து இருபத்தைந்து வருடங்கள் ஆயிற்று. ஆனால் எப்போது பார்த்தாலும் இந்த சிட்டி அழகுதான். ரோச்செஸ்டர் என்ற இந்த சிட்டி சம்போரா என்ற ஆற்றின் அருகில் அமைந்து உள்ளது. மினிசோட்டா மாநிலத்தின் மூன்றாவது பெரிய சிட்டி. ஆரம்பத்தில் இந்த சிட்டி சாதாரண வியாபார ஸ்தலமா மட்டும்தான் இருந்தது. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூணுல இங்க வந்த வில்லியம் வமோயா என்கிறவர் டாக்டரா வந்தார். அந்த சமயத்துல நடந்த போரில் நிறைய பேர் காயப்பட்டாங்க, நிறைய பேர் இறந்தாங்க. அப்போ எந்த மெடிக்கல் ஃபெசிலிட்டியும் இங்கே இல்லை. அப்போ மேயோ தன்னுடைய சகோதரிகள் மற்றும் மகனுடன் ஆரம்பித்த ஹாஸ்பிட்டல் தான் மேயோ ஹாஸ்பிட்டல். இன்று உலகத்திலேயே மிகவும் தரம் வாய்ந்த ஹாஸ்பிட்டலா இருக்கு. இங்கு இல்லாத மெடிக்கல் எக்யூப்மெண்ட்டே இல்லை எனலாம். பெரிய பெரிய மனிதர்கள் எல்லோரும் இங்கு பேஷண்டாக வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்து குணமாகி இருக்காங்க, இன்க்ளூடிங் ஜார்ஜ் புஷ் அவர்கள். இந்த சிட்டியின் அழகை நைட்டில் இங்குள்ள சவுத் சில்வர் லேக்கில் இருந்து பார்த்தா பார்த்துக்கிட்டே இருக்கலாம். ஹேமாம், விட்டா இன்னைக்கு பூரா இந்த சிட்டி புகழ் பாடிட்டே இருப்பீங்க. சரி, கான்ஃபரன்ஸ் எப்படி இருந்தது? யூஸ்ஃபுல்லா இருந்ததா? Very useful Gautham. நாம் ஒரு நோயை கண்டுபிடித்து அதுக்கு மருந்து கண்டுபிடிச்சு குணப்படுத்துறோம்னு சந்தோஷப்பட்டா கடவுள் புதுசா வேற ஒரு நோயை படைக்கிறார். இந்த தடவை ஹார்ட் டிசீஸ்க்கு நிறைய டிஸ்கஷன்ஸ். ஹார்ட் அட்டாக் மட்டும் இல்லாம ஸ்ட்ரெஸ்னால ஹார்ட் ஃபெயிலியர் கூட அதிக அளவில் இருக்கு. அந்த மாதிரி பெண்களுக்கும் அதிக அளவில் ஹார்ட் அட்டாக், ஹார்ட் டிசீஸ் எல்லாம் வருது. எஸ் மாம், எல்லாம் லைஃப் ஸ்டைல் தான் காரணம். லைஃப் ஸ்டைல் யார் கண்டுபிடிச்ச அந்த வார்த்தையை? இங்க உள்ள வாழ்க்கை முறை வேறு, இந்தியாவுல உள்ள வாழ்க்கை முறை வேறு கௌதம். அதுவும் முந்தைய தலைமுறை வாழ்க்கை முறை வேறு. அப்போ பெண்களுக்கு வீடு மட்டும்தான் உலகம். கணவன், குழந்தைகள், மாமனார், மாமியார் என்ற கூட்டு குடும்பம். எல்லோரையும் கவனித்துக் கொண்டு வீட்டை நிர்வகிப்பது மட்டும்தான் பெண்களின் வேலை. பொருளாதாரத்தை பற்றிய பொறுப்பு கிடையாது. அது ஒரு வகையில் அவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தது. பிசிக்கல் ஒர்க்கும் ஜாஸ்தி என்பதால் நல்ல ஆரோக்கியமும் இருந்தது. அதனால அப்போ அவங்களுக்கு அதிக அளவுல உள்ள பிரச்சனை என்னவென்றால் மூட்டு வலி, தள்ளாமை மட்டும்தான். அதுவும் கூட வயது அதிகமானதால் உள்ள பிரச்சனை மட்டும்தான். ஆனால் இப்போ அங்கேயும் மற்ற நாடுகளை பார்த்து பெண் சுதந்திரம், கல்வி என்று கூறி கூட்டு குடித்தனம், பெரியவர்கள் ஆலோசனை இல்லாத கணவன் மனைவி மட்டுமே தனித்து வாழ்கிற அமைப்பு வந்துடுச்சு. அப்போ அவங்களே வீட்டு வேலை, ஆபீஸ் மற்றும் குழந்தைகள் என்று அளவுக்கு அதிகமாய் பாரம் சுமக்கிற போது அவர்களுக்கு ஸ்ட்ரெஸ் சின்ன வயசுலயே வந்துருது. அது முக்கிய காரணம். அதை விட முக்கியம், மக்களுடைய தேவைகள் அளவுக்கு அதிகமா பெருகிடுச்சு. அதுதான் சமாளிக்க முடியாம ரெண்டு பேரும் வேலை பார்த்தாதான் ஆச்சு என்கிற நிலைமையும் ஒரு காரணம்.
அது எப்படிமா, எல்லாம் தான் தேவையா இருக்கே? தேவைதான் கௌதம், அதை நான் மறுக்கல. அந்த காலத்துல கூட்டு குடித்தனத்துல நிறைய சேவிங்ஸ் இருக்கு. உதாரணத்துக்கு ரெண்டு பேருக்கு சமைக்கிற இடத்துல பத்து பேருக்கு சமைக்கிறோம் அப்படின்னா ஒரு மூணு லேடிஸ் வேலை பார்ப்பாங்க. கேஸ், மளிகை, கரண்ட், தண்ணீர், தங்குற வாடகை எல்லாம் மிச்சம். இதே தனித்தனியா இருந்தா செலவு மூணு மடங்கு. அதனாலேயே தான் எங்க தாத்தா பாட்டி காலத்துல எல்லாம் அண்ணன் தம்பிகள் எல்லோரும் ஒற்றுமையா இருந்திருக்காங்க. ஒரு குடும்பத்துல அண்ணன் தம்பியில யாராவது ஒருத்தர் இல்லாம போயிட்டா கூட அந்த பிள்ளைகள் மற்றவங்க பராமரிப்புல வளர்ந்துடுவாங்க. அந்த அன்பு பாசம் எல்லாம் இருக்கிற வரை ஆரோக்கியமும் நம்ம கிட்ட இருந்துச்சு. ஆனா இப்ப அங்கேயும் அதே நிலைமைதான். பேசிக்கொண்டே தங்கள் வீடு வந்தனர். ஏமா இவ்வளவு ஆழமா உங்க இந்தியாவை நேசிக்கிற நீங்க இங்க வந்ததுல இருந்து ஒரு தடவை கூட ஏன் அங்க போகல? அது என்னடா உங்க இந்தியா, உனக்கும் அதுதான் தாய்நாடு, நீயும் அங்கதானே பிறந்த. உன்னை நான் ஆறு மாத குழந்தையா இந்த நாட்டுக்கு தூக்கிட்டு வந்தேன். அதுதாம்மா நானும் கேக்குறேன், ஏன் அப்புறம் இந்தியா பக்கம் திரும்பி கூட பார்க்கல? இது என்னடா கேள்வி? ஒரு பெரிய ஹாஸ்பிட்டல்ல டாக்டர் அப்படிங்கிற பேர் கிடைச்சிருக்கு, அதான் நேரம் காலம் பார்க்காம ஓடிட்டு இருக்கேன். இப்போ இது போதும், காரை ஷெட்ல விட்டுட்டு வா. சாந்தா மாமி கிட்ட நான் வர விஷயம் சொன்னியா? சொல்ல வேண்டாம்னு தான் நினைச்சேன். எங்க விட்டாங்க? ஈவினிங்ல இருந்து எப்படா உங்க அம்மா வருவா அப்படின்னு ஒரு மினிட்டுக்கு ஒரு தடவை கேட்டு என்னை டார்ச்சர் பண்ணிட்டாங்க. நான் இப்பதான் பெரியவாளை பத்தி அப்படி சொல்லி வரேன், நீயே அவளை இப்படி பேசலாமா கௌதம்? வருத்தமான குரலில் கேட்டாள். ஓ சாரி மாம், நான் சும்மா வேடிக்கைக்கு சொன்னேன். எனக்கு தெரியாதா பாட்டி பத்தி பேசினா உனக்கு பிடிக்காதுன்னு தெரியுமா? எனக்கும் அவங்கள ரொம்ப பிடிக்குமா. நீங்க இப்போ போய் கதவை திறங்களேன், அவங்க தூங்காம உங்களுக்காக உட்கார்ந்துருப்பாங்க பாருங்க. அம்மாவிடம் வீட்டு சாவியை கொடுத்துவிட்டு காரை ஷெட்டுக்குள் செலுத்தினான். அவன் சொன்ன மாதிரியே பிரபா கதவு திறந்து உள்ளே போய் ஹால் லைட்டை போட்டதும் கீழே உள்ள பெட்ரூமில் இருந்து சாந்தா மாமி எழுந்து வந்தார். வந்துட்டியா பிரபா என்றவாறு வந்து நின்றார். வயது ஆனபடியால் மூச்சு இறைத்தது. மாமி, நீங்க எதுக்கு இப்போ எழுந்து வந்தீங்க? அதான் கௌதம் இருக்கானே, நாங்க ரெண்டு பேரும் வீடு திறந்து உள்ளே வந்து படுக்க மாட்டோமா? நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. சரி பிரபா, பால் சூடு பண்ணி பிளாஸ்க்ல வைத்திருக்கேன், குடிச்சிட்டு படு என்றவர் கிருஷ்ணா ராமா என்றவாறே படுக்க உள்ளே சென்றார். அவரையே பார்த்திருந்த பிரபா, இவர் மட்டும் நம்ம கூட இந்த ஊருக்கு வராதிருந்தால் என்னவாகி இருப்போம்? அவரது அன்பை நினைத்து கண்கள் கலங்க நின்றார். அதற்குள் கௌதம் உள்ளே வந்து கதவை சாத்தும் சத்தம் கேட்டதும் தன்னை சுதாரித்துக் கொண்டவர் அவனுக்கும் தனக்கும் பாலை கிளாஸில் ஊற்றி எடுத்து வந்தார். ஏமா வந்த உடனே கிச்சனுக்கு போகணுமா? நான் வந்து உங்களுக்கு பால் சூடு பண்ணி தர மாட்டேனா? டேய், நம்ம ரெண்டு பேரையும் பாட்டி கிச்சனுக்குள் விடுவாங்களா என்ன? அவங்க சூடு பண்ணி பிளாஸ்க்ல வைத்திருந்தாங்க, நான் கிளாஸ்ல மட்டும்தான் ஊற்றி எடுத்துட்டு வந்தேன். எஸ், அதான் பாட்டி, அவங்க அப்படி செய்யலைன்னா தான் ஆச்சரியம். குட் நைட் மா. தாவி படியேறி மகனின் தோற்றம் பிரபாவுக்கு மகிழ்ச்சியை தந்தது.